ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, CEIL அப்படிங்கிற ஒரு S Q L ஃபங்க்ஷனை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு அரித்மெட்டிக் ஃபங்க்ஷன் சொல்லலாம், இல்லை numerical function, number function. So இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த ஃபங்க்ஷனோட மெயின் வேல்யூ என்ன அப்படின்னா, இந்த சீல்ங்கிற ஃபங்க்ஷனுக்குள்ள நீங்கள் ஏதாவது ஒரு வேல்யூ கொடுத்தீங்க அப்படின்னா அது நெக்ஸ்ட் ஹோல் நம்பராக எடுத்துக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் டூ பாயிண்ட் ஒன் அப்படின்னு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஃபுல் வேல்யூ எதுன்னு பாருங்க, டூ. அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட் எல்லாம் இது கன்சிடரே பண்ணாது, சரிங்களா? இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் என்ன வேல்யூ கொடுத்தாலும் சரி, அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு த்ரீயாக எடுத்துக்கும், சரிங்களா? இப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது தெரியும், நார்மல் மேத்தமெட்டிக்ஸில் வந்து இது த்ரீயாக மாறும். இப்போ இதே மாதிரி டூ பாயிண்ட் நைன் கொடுத்தீங்க அப்படின்னா இதுவும் என்ன பண்ணும், உங்களுக்கு நார்மலாக இருக்கும்போது நார்மல் மேக்ஸில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது த்ரீன்னு சேஞ்ச் ஆகிடும். ஆனால் இப்போ டூ பாயிண்ட் ஜீரோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொஷின் கொடுத்துருக்கேன், நீங்கள் கமெண்ட்ல எனக்கு பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வச்சு நான் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்ட போகிறேன், எப்படி ஒர்க் ஆகுதுன்னு S Q L ஸ்டேட்மெண்ட்டில். ஸோ சீங்கிற ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறீங்க, டூ பாயிண்ட் ஒன் அப்படின்னு கொடுக்குறீங்க. இது ஃபஸ்ட், இது செகண்ட் ஒரு சி யூஸ் பண்ணுறீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, டூ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறீங்க. அதே மாதிரி அகைன் என்ன பண்ணுறோம், டூ பாயிண்ட் நைன் கொடுக்குறோம். இப்போ ஃப்ரம் டியூவல் டேபிள்னு போடுறோம், சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் வருங்கிறத நம்ம பார்க்கணும், சரிங்களா? ஸோ இப்போ ரன் பண்ணால் எல்லாத்துக்குமே ஆன்சர் is த்ரீன்னு தான் வரும். See three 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 three. So everything is கரெக்டாக. இப்போ நீங்கள் கேட்ட ஆன்சருக்கு நான் இதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். சீலிங் ஃபங்க்ஷன் திரும்ப டூ பாயிண்ட் ஜீரோ. இது நான் உங்கள்கிட்ட ஆன்சர் கேட்டிருந்தேன். ஸோ எத்தனை பேர் கரெக்டாக சொன்னீங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஏன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு டிஜிட் அங்கே இருந்தே ஆகணும். டிஜிட்னா ஜீரோ இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் இப்போ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ இது தெரியாம இருக்கு, ஏன்னா அது ரெண்டை விட தாண்டி போயிடுச்சு. பட் ஆனால் நீங்கள் வெறும் ஜீரோ மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும், கண்டிப்பாக இந்த மாதிரி இன்டர்வியூ கொஸ்டின்ல ட்ரிக்கி அதை கேட்பாங்க. இந்த மாதிரி டூ பாயிண்ட் ஜீரோன்னு இருக்குது, சீலிங் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணால் எந்த மாதிரி உங்களுக்கு வேல்யூ சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணணும், அந்த பாயிண்ட்ஸ்க்கு அப்புறம் ஏதாவது வேல்யூ ஜீரோவை தவிர எந்த வேல்யூ இருந்தாலும் சரி அது நெக்ஸ்ட் நம்பர் கொடுக்கும். அது ஜீரோவா இருந்துச்சு அப்படின்னா அது ரெண்டை தான் கொடுக்கும், நெக்ஸ்ட் ஹோல் வேல்யூ கொடுக்காது, சரிங்களா? கிளியராக தெரிஞ்சுக்கோங்க எப்படி சீலிங் ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகும் அப்படின்ட்டு. எல்லா விதமான பாசிபிலிட்டிஸ் அவுட்புட்ஸும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் இந்த மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னா இதுக்கும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வேல்யூ த்ரீ தான் வரும். சி நீங்கள் எவ்வளோ வேல்யூ கொடுத்தாலும் சரி, எண்ட் ஆஃப் திங்ஸில் பாயிண்ட்க்கு அப்புறம் ஏதாவது ஒரு ஜீரோ இல்லாத ஏதாவது ஒரு டிஜிட்ஸ் அங்கே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக சொல்லிடலாம் மூணு தான் அது கொடுக்கும் அப்படின்ட்டு, சரிங்களா? Okay, thank you. We will meet in another video.